பாஜக வந்து பல இடங்கள்ல இந்த மாதிரி சில அப்டேட்னால தான் அது உயிரோடு இருக்குது.
ம்.
காங்கிரஸ்ல திடீர்னு ஒருத்தர் வருவார், அவரை கூப்பிட்டு டக்குன்னு அவரை ஒரு அமைச்சராக்கி அவரை வச்சு அந்த ஸ்டேட்டை காங்கிரஸை காலி பண்ணுறது, ஆக்குப்பை பண்ணுறது எல்லாம் பண்ணுவாங்க.
ம். ஆக்குபை பண்றது. ம்.
ஒரு கட்சியை உடைப்பாங்க, அதுலேருந்து ஒருத்தர் கொண்டு வந்து வச்சு அவரை கொஞ்ச நாள் முதலமைச்சராக வச்சுருந்து அதுக்கப்புறம் அடுத்த தேர்தலில் அவரை ஒன்றும் இல்லாமல் பண்ணி பாஜக அந்த இடத்துல எக்ஸ்பேண்ட் ஆகி அவரையும் வச்சுக்குவாங்க கூட.
ம். இப்பொழுது நயினார் நாகேந்திரன் தலைவராக்கப்பட்டால் அண்ணாமலையின் நிலைமை என்னவாக இருக்கும் சார்?
அண்ணாமலை
அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தா அவர் தலைமை பதவியிலிருந்து மா மாற்றி இருக்க மாட்டாங்களா?
இந்த பேச்செல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரா, இந்த கேள்வியே எக்ஸ்ட்ராடினரி, தேவையில்லாத ஒரு கேள்வின்னு நினைக்கிறேன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்திருக்கிறாரு. வந்ததும் இல்லாம திரு குருமூர்த்தி ஆடிட்டர் துக்ளக் குருமூர்த்தியை பார்த்திருக்காரு. கூடவே தமிழிசை சவுந்தரராஜன், எல்முருகன், அண்ணாமலை அவர்களோட சேர்ந்து ஆலோசனை நடத்திட்டு இருக்காரு. என்ன நடக்கிறது பாஜகவில்? ஏன் இந்த திடீர் சந்திப்பு?
என்ன திடீர் சந்திப்பு? ஊடகங்கள் பெருசாகிறாங்க.
ம்.
அவரு அவர் கட்சிக்காரங்களை பார்க்க வந்திருக்காரு.
ம்.
குருமூர்த்தி அந்த கட்சியில் தாங்கிறாரு, அறிவிக்கப்படாமல் இருக்கார், அவ்வளோதான்.
ம்.
அதனால் அவரை போய் பார்க்குறாரு. அதனால குருமூர்த்தி தான் லாபம், பாஜக ஒரு லாபம் இல்லை. பாருங்க, உள்துறை அமைச்சரே என்னை வந்து பார்த்தாருன்ற மாதிரி பில்டப் பண்ணார். பாஜகவில் என்டிஏ கூட்டணியில் அதிமுக கொண்டு வரதுக்கான ஏற்பாடுகளை கிட்டத்தட்ட வெற்றிகரமாக முடித்து விட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி அங்கே போய் பார்த்தார்.
ம்.
அந்த சந்திப்பு வந்து ஒரு வெற்றிகரமான சந்திப்பு.
ம்.
அதில் ஒரு நிபந்தனை, ரொம்ப தரக்குறைவாக பேசுகின்ற கூட்டணியே ஒத்து வராத அண்ணாமலை நீக்கணும், வேறு தலைவர் கொண்டு வரணும்னு.
ம்.
அப்போ பாஜக அதிமுக இவர்களுக்கு ஏற்ற ஒரு தலைவராக நீண்ட அனுபவம் உள்ள அமைச்சராக இருந்த ஜெயலலிதா உள்ளிட்ட தலைவரோட பழக தான் கருணாநிதிக்கு எதிராக அரசியல் செய்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிதானமான ஒரு தலைவராக இருக்கின்ற நயினார் நாகேந்திரன் அவருக்கான வாய்ப்பு இருக்குன்னு பேசப்பட்டது.
ம். ம். ம்.
அவரையும் டெல்லியில் கூப்பிட்டு பேசினாங்க.
ம்.
அந்த அடிப்படையில் நயினார் நாகேந்திரன் அறிவிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
ம்.
இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பொதுவான அரசியலை கையில் எடுத்து அண்ணாமலை ஜெயிச்சார், மத அரசியல் எடுக்கல.
ம். ஆமா.
சேம் இப்போ நயினார் நாகேந்திரன் வரும்பொழுது ரெண்டு விதமான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒன்று, திராவிட இயக்கங்களில் வந்தது. இன்னொன்று, அந்த மாவட்டத்தில் நீங்கள் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் பார்த்தீங்கன்னா தாயா பிள்ளையா பழகுவாங்க. ஒரு அப்படிப்பட்ட நயினார் நாகேந்திரன் திராவிட பாரம்பரியத்திலிருந்து வந்தவர், ஒரு நிதானமானவர்.
ம்.
வரும்பொழுது அண்ணாமலை எப்படி மத அரசியல் எடுக்காமல் ஊழல் முறைகேடுகளுக்கு எதிரான அரசியல் எடுத்துகிட்டு போய் பாஜகவை ஒரு கட்டத்துக்கு நகர்த்தியிருக்காரோ, நயினார் நாகேந்திரனும் அந்த வழியில் பயணப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம். ம்.
இதை மாட்டிட்டு தமிழிசையோ, தமிழிசை கூட ரொம்ப பேச மாட்டாங்க, ஆனால் சில சமயம் தடுமாறுவாங்க.
ம்.
இந்த கோமியெல்லாம் தடுமாறினாங்க பாருங்கள், அது மாதிரி வானதியோ எச் ராஜாவையோ இல்லை வேற கருப்பு முருகானது யாரையோ கொண்டு வந்தால் மீண்டும் ஒரு மத அரசியலை கையில் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு.
ம்.
அது bjp வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமில்லாமல் போய்விடும்.
ம். ம்.
இன்னொரு பக்கம் இதை திமுக இன்னும் நல்லா பயன்படுத்திக்கும்.
ம்.
அவர் சொன்னார்ல, கவர்னர் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னார்ல.
ஆமா. ம்.
ஏன்னா கண்டென்ட் கொடுத்துட்டே இருந்தால் அவங்க அதை பயன்படுத்திகிட்டே இருப்பாங்க.
ம்.
அவங்களுடைய மாநில பிரச்சனைகளை பின்னுக்கு தள்ளிட்டு இதுதான் உலகத்திலே பெரிய பிரச்சனைன்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க.
ம்.
அப்போ அது கொடுக்காத ஒரு தலைவராக பார்க்கணுன்றது அடிப்படையில் நயினார் நாகேந்திரன். அப்போ அரசியல் தலைவருக்கு மாநில தலைவர் மாற்றம் ப்ளஸ் கூட்டணி கட்சியுடைய போகிறதுனால இவர் தான் இந்த விஷயங்களை மேடப் பண்ண முடியுன்றதுனால எல்லாரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நடக்க போகுது, அண்ணாமலையை நாங்கள் நகர்த்துறோம், ப்ளஸ் புதுசாக வர தலைவருக்கு எப்படி ஒத்துழைப்பு கொடுக்கணும், கோஷ்டி பூசலோ வேறு ஏதாவது வந்துச்சுன்னா அது கட்சி எப்படி பாதிக்கும், கூட்டணி எப்படி பாதிக்கும், அப்போ என்ன செய்யணும், இது ஒரு பக்கம்.
ம். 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 ம்.
தமிழ்நாட்டில் நிலைமை எப்படி இருக்குது, என்னென்ன இருக்குன்னு மற்றவர்கள் கருத்தை கேட்டு ஒரு ஆலோசனைக்காக அவர் வந்திருக்காரு.
ம். ம். ஆனா இந்த இடத்துல வந்து த நயினார் நாகேந்திரனை வந்து வந்து தல தலைவராக்குவாருன்றீங்க. பட் பேசிக் அங்க உள்ளுக்குள்ள கட்சியில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, குறைஞ்சபட்சம் பத்து வருஷமாவது வந்து இருக்கணும், ஆஹ் அடிப்படை உறுப்பினரா இருந்திருக்கணும், அவருக்கு தான் வந்து தலைவர் பதவி கொடுக்கப்படும். அந்த விஷயத்துல நயினார் நாகேந்திரன் இல்ல, அதனால அவர் தலைவராக ஆக்கப்பட மாட்டாருன்னு சொல்லி ஒரு நரேட்டிவ் செட் ஆயிட்டு இருக்கு.
நயினார் நாகேந்திரன் ஒன்றும் நேற்று சேரல, ரெண்டாயிரத்தி பதினேழில் சேர்ந்தார், எட்டாவது வருஷம்.
ம். ம்.
இன்னொரு விஷயம், ரெண்டு முறை தான் பதவி இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில் பிரதமர் மோடியே இந்த இடம் வரமாட்டார்னார்.
ம். ம்.
ஆனால் அதில் விதியை மாற்றி அவருக்கு மூணாவது தடவையாக இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலேயும் நாலாவது தடவையும் அவர் இருப்பார்.
ம்.
அதனால் பாஜக வந்து பல இடங்களில் இந்த மாதிரி சில அப்டேட்டுனால தான் அது உயிரோடு இருக்குது.
ம்.
காங்கிரஸ்லேருந்து திடீர்னு ஒருத்தர் வருவார், அவரை கூப்பிட்டு டக்குன்னு அவரை ஒரு அமைச்சராக்கி அவரை வச்சு அந்த ஸ்டேட்டை காங்கிரஸை காலி பண்ணுறது, ஆக்குப்பை பண்ணுறது வேலைலாம் பண்ணுவாங்க.
ம். ஆக்குபை பண்றது. ம்.
ஒரு கட்சியை உடைப்பாங்க, அதுலேருந்து ஒருத்தர் கொண்டு வந்து வச்சு அவரை கொஞ்ச நாள் முதலமைச்சராக வச்சுருந்து அதுக்கப்புறம் அடுத்த தேர்தலில் அவரை ஒன்றும் இல்லாமல் பண்ணி பாஜக அந்த இடத்துல எக்ஸ்பேண்ட் ஆகி அவரையும் வச்சுக்குவாங்க கூட.
ம்.
இதெல்லாம் பாஜகவுடைய டெக்னிக், நடைமுறை தந்திரங்கள்.
ம்.
இது எல்லா கட்சியிலையுமே இருக்குது. திமுக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதை வெற்றிகரமாக பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்த பாமக விஷயம்லாம் பேசணும்ல.
ம்.
அதனால் இது வந்து நேர் தேர்தல் நடைமுறை தந்திரம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டுக்கு எது தேவை அப்படின்னா, இன்றைக்கி எல்லாருமான இப்போ இவர் போய் குருமூர்த்தியை பார்க்குறாரு, அந்த குருமூர்த்தியை நயினார் நாகேந்திரன் நல்ல சாய்ஸ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நயினார் நாகேந்திரன் இருக்கார்.
ம். ம்.
அதனால் இது இந்த பத்தாண்டு இதெல்லாம் வந்து நேற்று கிளப்பி விட்டது.
ம்.
அந்த பேட்டிகள், அந்த மனுக்கள் எல்லாம் வாங்குவாங்க.
ம்.
அறிவிக்கும் போது நயினார் நாகேந்திரன் அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலும் நான் விசாரித்த வரைக்கும் அப்படி தான் இருக்குது.
ம்.
கடைசி நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு கீழே வேணால் கண்டிஷன் சப்ளைன்னு போட்டுக்கலாம்.
ம்.
ஆனால் பெரும்பாலும் நயினார் நாகேந்திரன் தான் வர வாய்ப்பு இருக்குது.
இப்பொழுது நயினார் நாகேந்திரன் தலைவராக்கப்பட்டால் அண்ணாமலையின் நிலைமை என்னவாக இருக்கும் சார்?
அண்ணாமலை மத்திய இப்போ எல்முருகன் மாதிரி மத்திய இணையமைச்சர் மாதிரி ஏதாவது ஆக்கப்படலாம், அல்லது ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு மேலிட பொறுப்பாளர் அனுப்பப்படலாம், அல்லது இங்கேயே தேர்தல் பிரச்சாரக பொறுப்பாளர்னு போட்டு இருந்து பார்த்துக்குங்கன்னு சொல்லப்படலாம்.
ம். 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 ம்.
எது வேணால் நடக்கும். அதனால் அவரை கை விட்டுற மாட்டாங்க.
ம்.
அண்ணாமலை வந்த பிறகு தான் தமிழ்நாட்டில் பாஜகவில் ஒரு மாற்றம் வந்தது.
ஒருவேளை இப்போ நான் ஒரு ஹைப்போதெட்டிக்கலா ஒரு விஷயம் கேட்கிறேன். அண்ணாமலையை வந்து நீங்க தலைவராக்கல, அதனால நான் இது இதனால கட்சிக்குள்ளேயே நான் வந்து இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சில விஷயங்களை பண்ணலாம்ல தேர்தல் நேரங்கள்ல.
பண்ணலாம் இல்லை இல்லை பண்ணலாம் இல்லை இல்லை பண்ணுறாரு.
ம்.
அண்ணாமலை பண்ணுறதுனால தான் நேற்று அந்த அறிவிப்புலாம்.
ம், ம், ம்.
அதனால அண்ணாமலை பண்ணுறாரு. அமித்ஷா வந்ததும் அதுக்கு தான்.
ஒருவேளை கட்சியை விட்டு வெளியே போனா அண்ணாமலை அவர்கள்
அந்த வேலையெல்லாம் அண்ணாமலை செய்ய மாட்டார். அவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பேட்டி கொஞ்ச நாள் முன்னாடி கொடுத்துருப்பார். நான் வந்து ஆர்எஸ்எஸ்ஸோ எதுவும் கிடையாது, ஐயா மோடி ஐயாக்காக நான் வந்தேன், மோடி ஐயா பார்த்து என்ன சொல்கிறாங்களோ அதை செய்வேன்.
ம். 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 ம்.
அண்ணாமலை போனால் மற்ற இடங்களில் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அண்ணாமலையுடைய குணத்துக்கு பாஜகவில் இருந்தே அவரை க பெரிய பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு இருக்கார்.
<clears throat>
வேறு எந்த கட்சியில் போனாலும் அதே டாமினேஷன், ஒரு டாமினேட்டிங் மைண்டில் தான் இருப்பார்.
ம். எஸ்.
அதனால் அண்ணாமலை வந்து அப்படி போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. பாஜகவிலேயே பல ஏற்றங்கள் அண்ணாமலை காத்துக்கிட்டு இருக்குது.
ம்.
இங்கே என்ன பிரச்சனைனா, அதிமுகவை இவர் ரொம்ப சோதிச்சிட்டார், கூட்டணிக்குள்ளே குண்டு வச்சிட்டார்.
ம்.
நாளைக்கு இதே கூட்டணி தொடர்ந்தால் எல்லாருக்குமே சங்கடம். மறுபடியும் அந்த தேர்தல் நேரத்தில் அண்ணாமலை ஏதாவது பேசுனா அதுவும் டிஎம்கே கையில் எடுத்துகிட்டு பெருசாக பண்ணும், அது பாதிக்கும்.
ம். ம்.
அதனால் அதிமுக தலைவர்கள் கேட்டுக்கொண்டதுன்னு அண்ணாமலை மாற்றிருக்காங்க. நாளைக்கு அடுத்த டைம் கூட அண்ணாமலை பாஜக தலைவராக வரலாம்.
ம்.
இதில் அண்ணாமலைக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, நான் அண்ணா நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் என் கொண்ட கொள்கையில் நான் உறுதியாக இருப்பேன், அதில் எந்த மாற்றம் இல்லைன்றார்.
ம். ம்.
அரசியலில் அப்படி இல்லை, இருக்கவே முடியாது.
ம்.
ஏன்னா ஏதோ ஒரு எதிர் எதிர் திசையில் இருந்த திமுகவும் பாஜகவும் ஒன்றாக இணைந்து ஐந்தாண்டு காலம் அமைச்சரவையிலே இருந்து நடந்த காலங்கள் உண்டு.
ஒன்றாக பயணித்தவர். ஆமா.
நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. சனாதனம், வர்ணாசிரம எதிர்ப்பு அப்படி இப்படின்னு பேசி இந்த கலைஞர் கேட்டால் ராங் ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னு ஒரு கதையை விட்டு போய் சேர்ந்தாங்க.
ம்.
மிசால பண்ணாத கொடுமை கிடையாது.
ம்.
பலர் உயிரிழந்தாங்க. ஸ்டாலின் உள்ளே இருந்தார். அவர் குழந்தை பிறக்கும் போது, உதயநிதி பிறக்கும் பொழுது ஸ்டாலின் உள்ளே இருக்கார்.
ம்.
அப்படிப்பட்ட நீ ஒரு கர்ப்பிணி மனைவியை விட்டுட்டு கணவன் பிரிந்து எந்த மொதல் மொதல் குழந்தை, எந்த மனைவிக்குமே ஒரு கணவன் பக்கத்தில் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
கண்டிப்பா.
அந்த நேரத்தில் அந்த இளம் மனைவி அந்த முதல் குழந்தை பிரசவ நேரம்னா இவர் உள்ளே இருக்கார். அதுவும் எப்படிப்பட்ட கொடுமையை அனுபவிக்கிறாருன்னு தெரியாது, உயிரோட வருவாரான்னு தெரியாது.
நிச்சயமா.
அப்போ அவங்க துர்காவுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
நிச்சயமா.
அந்த மனநிலை ஒரு கர்ப்பிணிக்கு இருக்கக்கூடாது.
ம்.
சாதாரண பெண்ணாக இருக்கும்போது அந்த மனநிலை வேறு. ஒரு கர்ப்பிணியாக இருந்து அந்த இதுன்றது வந்து அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், அந்த டைமில் பயங்கரமான மன உளைச்சலை சந்திச்சிருப்பாங்க.
<clears throat> ம்.
அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை சந்தித்த டாப் ஒன் ஃபேமிலி கலைஞருடைய குடும்பம், அந்த மருமகள், அந்த குழந்தை அந்த டைமில் பிறக்குது.
ம்.
குழந்தை பிறக்கும் போது கணவன் பக்கத்தில் இருக்கணுமேனு எல்லா பெண்களுக்குமே இருக்கும்.
ம்.
கணவன் சிறையில் இருக்கிறான், கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறான், கணவன் குறிவைத்து தாக்கப்படுகிறான், கணவனை காப்பாற்றுவதற்காக தடுப்பு வேலியாக இருந்த சிட்டி பாபு உயிரிழக்கிறார்.
ம். ம். ம்.
இப்போ நினச்சி பாருங்க எப்படி இருந்திருக்கும்.
நிச்சயம்.
அப்போது அந்த சூழ்நிலையை அனுபவித்த கொடுத்த காங்கிரஸ் அடுத்த டேர்ம்லேயே நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக பண்ணாரா இல்லையா கலைஞர்?
ம். ம். கண்டிப்பா.
அதனால் அரசியலில் நீங்கள் அதை விடவா கொடுமை உங்களுக்கு எடப்பாடி பண்ணிட்டார், அதிமுக பண்ணிடுச்சு.
ம்.
இல்லை உங்களுக்கு என்ன பெரிய இந்த தகர? ஒன்றும் கிடையாது, வாய் வார்த்தைகள் தானே. அதனால் வைகோ ஸ்டாலினை பேசாத பேச்சா இன்னைக்கு உங்களுக்காக நான் போர்வாளாக இருப்பேன், ஒரு தளபதியாக இருப்பேன்றார்ல.
இல்ல. ம். ம்.
அதனால் அரசியலில் எதுவும் நிரந்தரம் இல்லை, நிரந்தர பகை இல்லை, நிரந்தர உறவில்லை.
ஒருவேளை சார் எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தா அவர் தலைமை பதவியிலிருந்து மா மாற்றி இருக்க மாட்டாங்களா?
இந்த பேச்செல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரா, இந்த கேள்வியே எக்ஸ்ட்ராடினரி, தேவையில்லாத ஒரு கேள்வின்னு நினைக்கிறேன்.
ம்.
இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்கும் கௌரவம்னு.
ம்.
தலைமை பதவிக்காக நான் போய் மன்னிப்பு கேட்டு அப்புறம் எடப்பாடி இல்லைங்க அப்படிலாம் கிடையாது.
ம்.
அவர்கள் விரும்புகிறார்கள், கூட்டணிக்கு இவங்களும் நினைக்கிறாங்க, இல்லை இப்போ அண்ணாமலையை கொஞ்சம் நகர்த்துவோம், வேற ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம், அதனால் அது நடக்குது.
ம். ம்.
அண்ணாமலை தடுக்கிறதுக்கான வேலையெல்லாம் பண்ணார். நயினா நாகேந்திரன் வரக்கூடாதுன்றதை கூட வேலை செஞ்சதாக கேள்விப்பட்டேன்.
ம். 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 ம்.
அதே மீறி தான் நயினா நாகேந்திரன் கொண்டு வரப்படுகிறார்.
அந்த அறிவிப்பு கூட வெளியே வந்தது அதனாலதான்.
ஆமாம், நேற்று நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களே, நான் அரசியல் அப்படி நான் இப்படின்லாம் பேசுகிறாரு.
ம். ம்.
அவருடைய பரம வைரி மாதிரி இருந்தவர் தான் குருமூர்த்தி.
ம்.
உங்களுக்கு மாற்றாக வேறு ஒருத்தரை தலைவராக கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணவர் தான் குருமூர்த்தி.
கண்டிப்பா.
உங்களுடைய எதிர் டீம்லாம் தஞ்சமடைந்த இடம்தான் குருமூர்த்தியின் இல்லம்.
ம்.
நேற்று அவரை போய் பார்க்குறீங்களா இல்லையா? இதுதான் அரசியல். அதனால் அது அண்ணாமலைக்கும் புரியும். வயசு கம்மி இல்லை, போக போக அவர் பக்குவப்பட்டுருவார், முதிர்ச்சி முதிர்ச்சி அடைஞ்சிருவார்.
ம். அந்த அரசியல் முதிர்ச்சி வரும்.
இப்போவே அவர்கிட்ட மாற்றங்களை பார்க்கலாம். நீங்கள் ஒரு இந்த லண்டனுக்கு போகிறது மாதிரி வரைக்கும் எல்லாரும் கூடயும் சண்டை போட்டுட்டு இருப்பார்.
ம். ம்.
பத்திரிகையாளர் ஒரு நுணுக்கமான கேள்வி இல்லை வேணும்னே ப்ரொவோக் பண்ணுறது கேட்டால் இவர் ப்ரொவோக் ஆகிடுவார்.
ம். ம்.
அப்போ இவர் எவ்வளோ பலகீனமாக இருந்தாருன்னு தெரியுதா? ஒரு ஒரு சின்ன பையன் ஒரு ஒரு சேனல்லேருந்து வந்துட்டு உங்களை ப்ரொவோக் பண்ணுறான்னா அப்புறம் நீங்கள் என்ன?
ம்.
அதெல்லாம் அப்புறம் அவர் ரியலைஸ் பண்ணிட்டார், நம்ம ப்ரொவோக் ஆகக்கூடாது, நம்ம சப்ஜெக்டை பேசணும், எப்படி மற்றவர்கள் பண்ணுறாங்களோ அந்த மாதிரின்னு.
ம்.
அதனால் இது வந்து அண்ணாமலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு தான் வர்றாரு.
ம். அப்புறம் பார்ப்போம் சார். ஏன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. நம்ம ஒரு ஒரு இதையும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.